கட்டத்துக்கு எடுத்துக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த போன கான்கிரீட் இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா பி எல்பிபின்னு நீங்கள் அடிக்கடி ஏற்கனவே பல உதவி செஞ்சிருக்கீங்க. அது வந்து மண்ணு வாய்க்கால். இது வந்து ஆரம்பத்திலேயே வந்து கான்கிரீட் வாய்க்கால், லைன் வாய்க்கால். இது நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வந்து அந்த பொள்ளாச்சி அந்த திருமூர்த்தி அணையிலேருந்து இங்கே வந்து பாயுது இந்தியா. இதில் ரெண்டு பாய, அதாவது ஒரு ஒன்பது தொகுப்பணைகள், ஒரு ரெண்டு வந்து பாசன அணைகள் இருக்குது. திருமூர்த்தி அணையும் ஆழியார் அணையும். ஆழியாறுலேருந்து ஒரு நாற்பத்தி நாலாயிரம் ஏக்கராவும், திருமூர்த்தி அணையிலேருந்து ஒரு மூணு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் ஏக்கரா பாயுதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாகிரபிக்கலாக வந்து ஒரு ரெண்டு மாவட்டத்தில், அதாவது வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் பிரதானமாக ரெண்டு மாவட்டத்தையும் கவர் பண்ணுதுங்க. இதில் நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் விவசாயிகள் பயன்படுறாங்க. இந்த நாலு லட்சத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் விவசாயிகள் போக மறைமுக பயனாளிகள் பார்த்தீங்கன்னா இந்த வீடு, மற்ற குடிமக்கள் எல்லாருமே அவங்க வந்து பயன்படுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பல்லடம், காங்கயம், அவினாசிபாளையம், பொங்கலூர் இந்த லொக்காலிட்டியில் இது பயன பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஊழல், மேலே பீச்சில் இருக்கிறவங்க தண்ணி கூடுதலாக எடுத்துடுறாங்க. விவசாயிகள் வந்து கூடுதலாக எடுக்கிறத விட தொழிற்சாலைகள் தண்ணி எடுத்துடுறாங்க. தொழிற்சாலைகள்னா காயர் இண்டஸ்ட்ரீஸு, பெரிய பெரிய கார்பரேட் கோழி பண்ணைகள், அது மாதிரி இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ப்ளஸ் வந்து நகரமயமாக்கல் அங்கங்கே பார்த்தீங்கன்னா பல்லடம், பொங்கலூர், ப்ளஸ் அங்கே மேற்க எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா நகரமயமாக்கல் நடந்துட்டு இருக்கிறதுனால அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குப்பைகள் வந்து கால்வாய்கள் விழுந்துருது. எல்பிபி காளிங்கராயன் வாய்க்காலில் ரொம்ப தண்ணி அதிகமாக மாசுபடுத்திருச்சு. இது ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஆமாம், இதில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா இந்த திட்டம் வந்துங்கய்யா இப்போ வந்து ஒரு நவீன பயன்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, நம்ம நம்ம என்ன செய்யணும்?
அதாவது வந்து ஐயாயிரம் கோடி வந்து டிபிஆர் டீடைல் ப்ராஜெக்ட் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு. அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்த உடனே இந்த வேர்ல்டு பேங்க்ல வந்து பணம் வாங்கி பண்ணுறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா இதை வந்து நீங்கள் நவீன பேரே வந்து modernisation of P A P for next generation தான் பேர் அதுக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா இனி வந்து பைப்லைன், அதாவது வந்து இந்த ஓப்பன் சேனல் காங்கிரீட் போடுற வேலை வேண்டாம், பைப்லைன் திட்டத்தை கொண்டு வந்துருன்னு சொல்கிறோம். அதாவது வந்து பைப்லைன் திட்டத்தை கொண்டு வர்றோம், பரிச்சாத்த முறையில் கொண்டு வர்றோம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு வாய்க்காலுக்கு வந்து கொண்டு வர்றாங்க, மீதி எல்லாம் வந்து எல்லா ஆவணமும் இருக்குங்கய்யா.
இதுல எல்லா ஆவணம் இருக்கா?
இதில் வந்து இது ரெண்டு மூணு கோரிக்கை எங்களுடைய பிரதான கோரிக்கை. ஒன்று வந்து அந்த ஆமாம் ஆழியாறு அந்த இது இது ஆனமலையாறு நல்லாறு திட்டத்தை பற்றி எல்லாரும் எலெக்ஷன் டைமில் பேசுவாங்க.
இல்லை, அதை நான் எல்லாம் படிச்சுக்கிறேன்.
நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா அதை வந்து தொகுத்து வழங்கி ப்ளஸ் வந்து அதில் ஒரு மாற்று, ஒருவேளை உன்னால் ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி செலவு பண்ண முடியலன்னா மாற்று வழி உடனடியாக செய்யக்கூடிய வழி என்ன அப்படிங்கிறதா அனுப்பிட்டீங்க
இல்லை, இது ஏற்கனவே அனுப்பியிருக்கிறேன்.
இல்லை, இப்போ ஒரு தடவை கொடுங்க.
அனுப்பிட்டீங்க ஓகே ஒன்றுங்கய்யா.
வேற
அப்புறம் ரெண்டாவது வந்து இங்கே அந்த பைப் லைனை பற்றி நான் டபிள்யூஆர்டி செக்ரட்டரிக்கு அனுப்பிச்ச லெட்டர் இது. இதில் எல்லா பாயிண்ட்டும் என்னென்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு பத்து பக்கத்துக்கு தெளிவு பண்ணிக்கிறேன். நம்ம என்னென்ன கரண்ட்லி என்னென்ன சேலஞ்சஸ், நம்ம என்னென்ன பிரச்சனைகள் நம்ம சந்திச்சு வர்றோம் அப்படிங்கிறது இது தெளிவாக பண்ணிக்குது இல்லையா. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் இந்த மாவட்டத்துலேயும் மட்டும் இல்லைங்க, மாவட்டத்தில் மட்டும் இல்லை, இந்த ஏரியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே வந்து இந்த தெருநாய்க்கள் வந்து ரொம்ப அதிகமாக பெருகிடுச்சுங்க. அதனால வந்து இப்போ தெருநாய்க்கள் வர்சஸ் மனுஷன் ஒரு போராட்டமாகவே இருந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நகராட்சி மகிழா அதில் நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகளை கடிச்சிருது. கடிச்சு வந்து அது சாப்பிட்றது இல்லை. சில டைமில் வந்து கொ- கொன்றுது. ஒரு பத்து ஆடு இருபது ஆடு. இங்கே பார்த்தீங்கன்னா கால்நடை தொழில் தான் மிக பிரதானமான ஒரு தொழில் இங்கே ஒரு இந்த பகுதியில். அதனால் நாங்கள் போராடி போராடி கலெக்டர்கிட்ட என்ன பண்ணிக்கிறோம்னா, எங்களுக்கு இழப்பீடு கொடுத்துருங்க. அதாவது கொள்கை ரீதியாக வந்து நாயை கட்டுப்படுத்தக்கூடிய, அஹ், அதாவது அகற்றக்கூடிய வ- வ- வழிவகைகள் எதுவும் இல்லையாமா. நாயை வந்து ஏபிசி அதாவது அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணி அந்த கருத்தடை பண்ணி தான் பண்ணணும். அதுக்குண்டான உள்கட்டமைப்பு இவங்ககிட்ட இல்லை, இவங்ககிட்ட எதுவுமே இல்லைங்க. காங்கேயத்துலேயோ திருப்பூர் மாவட்டத்தில் எங்கேயுமே இல்லைங்க. கோயம்புத்தூர் திருப்பூர் மட்டும் தவிர்த்து நாங்கள் என்ன சொல்றோம்னா, சரி நீங்கள் வந்து நாயை வளர்த்துங்க, எங்களுக்கு இழப்பீடு கொடுன்னு சொல்லி போராடி கடும் போராட்டம், அதாவது ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து கால்நடைகள் எல்லாம் கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு போய் உள்ளே வச்சு போராட்டம் பண்ணும்போது அவங்க என்னன்னா நாற்பத்தி அஞ்சு நாளில் வந்து இல இழப்பீடு பெற்று தரப்படும் ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இதையும் வந்து மக்களுக்கு, அதாவது நாயை நம்ம வந்து மொத்தமாக அகற்றணும்னு சொல்லவில்லை, அதாவது அதிகமாக பெருக்கமாகி எக்கோ சிஸ்டம் பிரேக் ஆகிறத நம்ம கண்ட்ரோல் பண்ண சொல்கிறாங்க. இந்த மூணு கோரிக்கை பிரதான கோரிக்கை. ஒன்று வந்து பிஏபி நவீனப்படுத்தல், இன்னொன்று வந்து ஆனமலையார் நல்லார் அது துணை திட்டங்கள், அதில் ஏதாவது உடனே பண்ணக்கூடிய வழிவகைகள் என்ன, மூணாவது வந்து இந்த நான் அதிகமாக பெருகுன திருநாய்க்களுடைய முதல்ல விவரங்கள் இருக்குங்க.
விவரங்கள் எல்லாம் இருக்கு.
ஏதாவது விவரம் வேணாலும் நம்ம விவரம் கேட்டீங்கன்னா
ஐயா, இன்னொரு இன்னொரு கோரிக்கை ஐயா, நம்ம பகுதியில் வந்து இந்த பெட்ரோல் பாரத் பெட்ரோலியம் லிமிடெட் நிறுவனம் வந்து குழாய் பதிக்கிறாங்க ஐயா. அதை ஐடிபிஎல்னு ஒரு நிறுவனம் போட்டுங்க.
ஐடிபிஎல்
அது எப்படின்னா பெங்களூர் டு இங்கே கொச்சின்லேருந்து வந்து கோயம்புத்தூர்லேருந்து இருகூர்லேருந்து எடுத்து போகிறாங்க ஐயா. இப்போ இது இப்போ பெங்களூர்லேருந்து இங்கே பக்கத்தில் வந்து இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வந்து ரோட்லேயே சாலை மார்க்கமாக கொண்டாடுறாங்க ஐயா.
முத்தூர் வரைக்கும்
இங்கே மட்டும் ஒரு கொச்சின் டு கரூர் பைப் லைனில்
இல்லை, அது தெரியும் தானே.
அது தெரியும்.
ஐயா, அதை
அது நாங்கள் அதை
நாங்க போடுறோம்,
கொஞ்சம் நம்ம வந்து நேரில் ஆய்வு பண்ண
நாங்கள் தான் பிடுங்கி எறிஞ்சு வழக்கு சாதிச்சோம்.
நாங்க போட்டோம்.
அது மிகப்பெரிய
நே ஐயா நேரில் பார்த்து நம்ம இந்த ரெண்டு ஒரு நாளில் ஆய்வு பண்ணீங்கன்னா
இல்லை இல்லை இல்லை, அது போராடிட்டு தான் இருக்கோம்.
அது அது தேர்தல் அறிக்கையாக கொடுத்ததுங்க.
நீங்க கோரிக்கைகள் சரி, நம்ம இதெல்லாம் சரி பண்ணுவோம்.
சரி, கண்டிப்பாக கூட வர்றேங்க ஐயா.
நீங்க கூட மட்டும் துணையா இருங்க. இது உங்க கோரிக்கை இல்லை, நம்ம கோரிக்கை.
அது நம்ம கோரிக்கை.
பாய்.